Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னா, என்னோட சாரீஸ் கலெக்ஷன்லாம் வந்து போடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால சரி அவங்க கேட்டவங்களுக்காக வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்தியாவிலேருந்து என்னென்ன சாரீலாம் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால சரி அது ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். வீடியோவே பல தடங்களை தாண்டி எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நிலா பார்த்தீங்கன்னா என்னால் சுத்தமாக வந்து வீடியோ எடுக்கவே விட மாட்றா. இப்பெல்லாம் ரொம்ப சேட்டை பண்றா. வீடியோ எடுக்கும்போது தான் வேணும்னே வந்து கத்துறது, அடம்பிடிக்கிறது, எல்லா வேலையும் பண்ணுவா. பட் வந்து என்ன பண்றது, குழந்தைங்களை வந்து நம்ம எதுவும் சொல்லவும் முடியாது. அதனால வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்து வீடியோ எடுக்கிறதா இருக்கு. அதனாலேயே வந்து வீடியோ வந்து இது மாதிரி பேசி வீடியோ எடுக்கிறதுலாம் ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. நான் எப்போ வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்தேன் அப்படின்னு கூட எனக்கு தெரியல. அதனால சரி ஓகே இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வீடியோ எடுப்போம், உங்க கூட பேசுறதுக்கும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். அதனால தான் இந்த வீடியோ கெட் ரெடி வித் மீலாம் வந்து எடுத்திருக்கேன். ஷார்ட்ஸ்ல கண்டிப்பா நீங்க அதெல்லாம் வந்து வீடியோல பாப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் வந்து நிறைய ட்ரெஸ்லாம் வந்து வச்சிருக்க மாட்டேங்க, நிறைய சாரீஸ் வச்சிருக்க மாட்டேன். ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து இங்க வந்து ரொம்ப ரேரான அக்கேஷன்ஸ் தான் வரும். எப்பயாச்சும் தான் saree கட்டுற மாதிரி இருக்கும். ஆனாலுமே கூட நான் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னாலும் ஏதாவது சாமி கும்பிடுறோம் அப்படின்னாலுமே நான் saree வந்து கட்டுவேன். ஏன்னா அப்படியாச்சும் வந்து அந்த சாரீலாம் கட்டலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து ஊருக்கு போகும்போது, இந்தியா போகும்போது ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துன்னா அந்த ஃபங்க்ஷனுக்காக வந்து saree எடுப்பேன், அவ்வளவுதான். இங்க வர்றதுக்காக எந்த சாரியுமே எடுக்கிறது இல்ல. அந்த சாரியை நான் ஊர்ல இருந்து வரும்போது எடுத்துட்டு வந்துவேன். அதே மாதிரி இங்க யூஸ் பண்ணாத சாரீலாம் இந்தியால எடுத்துட்டு போய் வச்சுட்டு அங்க வந்து என்னோட மேரேஜ்க்கு வந்து நான் வாங்கின சாரீஸ், அப்புறம் ஏதாச்சும் இந்த மேரேஜ்க்கெல்லாம் வாங்கின saree தான் நான் நிறைய வச்சிருப்பேன். <laughs> அதே மாதிரி நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி அண்ணன் கல்யாணத்துல எடுத்து கொடுக்கறது, அந்த மாதிரி சாரீஸ், நம்மளுக்கு வந்து கிஃப்டா வர சாரீஸ், இதெல்லாம் தான் வந்து எடுத்துட்டு வருவேன். நான் இங்க வர்றதுக்காகன்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 saree எடுத்தேன், அவ்வளவுதான் நினைக்கிறேன். சரி என்னன்னு பாப்போம் வாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்காது, உங்ககிட்டலாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், ஏன்னா நீங்க வந்து ஊர்ல இருப்பீங்க. பட் என்கிட்ட இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா இதுதான். பாப்போமா? டொன் டொடோய். இதுதான் வந்து என்னோட கலெக்ஷன்ஸ். சரி வாங்க நான் பேக் கேமரால காமிக்கிறேன். இதுதான் பாத்தீங்கன்னா என்னோட saree collection. நான் அழகா வந்து ஹேங் பண்ணி வச்சிருக்கேனா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சில சாரீஸ்லாம் வந்து ரீசன்ட் டேஸ்ல வந்து என்கிட்ட ஆட் ஆச்சு. அதை மட்டும் நான் வந்து குயிக்கா உங்களுக்கு காமிக்கிறேன். என்னமோ பாத்தீங்க, இதேதான் வேலை. ஆக்சுவலி இந்த saree வந்து எனக்கு கிஃப்டா வந்த saree. Friend ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க எனக்கு. நான் வந்து யூஸ்வலா பாத்தீங்கன்னா வந்து இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கிரீன் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த கிரீன்லயே பாத்தீங்கன்னா வந்து இது வந்து வாடாமணி கலர், வாடாமணி கலர் பார்டரு இந்த இது கொடுத்தாங்க. இந்த saree வந்து எனக்கு கிஃப்டா வந்து வந்த saree. Friend ஒருத்தவங்க வந்து ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு வந்து கொடுத்தது. அதுலயே பாத்தீங்கன்னா முந்தானி காமிக்கிற பாருங்க.
சூப்பரா இருந்துச்சு. முந்தானி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அச்சு கொஞ்ச நேரம் இருடா, வீடியோ எடுத்துக்கிறேன். ஓகே, கொஞ்ச நேரம் 5 மினிட்ஸ். இந்த முந்தானி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வந்து அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு அவங்க கிட்டே சொன்னேன், எனக்கு ரொம்ப இந்த saree பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பிளவுஸ் எல்லாம் வந்து அவங்களே வந்து எடுத்து கிழிச்சிட்டு இங்க பாத்தீங்கன்னா வந்து இது மாதிரி முடி போட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து பிளவுஸ் பிட்டும் எனக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பிளவுஸ். இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட என்கேஜ்மெண்ட் பிளவுஸுங்க. இதை வந்து நான் இதுக்கு மேட்ச் பண்ணிக்கலாமா அப்படின்னு யோசிச்சேன். பட் வந்து இதை நிறைய நான் யூஸ் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து வேற எதனா சூப்பரா வந்து பிளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கேன். இது ஒரு சரியா. நெக்ஸ்ட் இந்த saree பாத்தீங்கன்னா வந்து அம்மா கிட்ட இருந்து ஆட்டை போட்ட saree தான். இது வந்து அம்மா வந்து வச்சிருந்தாங்களா ஒரு தடவை, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நான் அவங்க கிட்ட இருந்து வாங்கினேன். இது வந்து காஞ்சிபுரத்துல எடுத்த saree தான். இது வந்து இந்த சேலை வந்து ரோல் பண்ணி வச்சிருப்பாங்க காஞ்சிபுரத்துல வந்து பச்சை பாஸ்ல வந்து. தியா நிலா இருடா ப்ளீஸ். சேலை வந்து ரோல் பண்ணி வச்சிருப்பாங்க. எந்த saree வேணுமோ நம்ம வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம், செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வாங்கின saree எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட முந்தானி பாத்தீங்கன்னா சிம்பிள் முந்தானி தான். இதோ இதோட முந்தானி பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது, சிம்பிள் தான். பட் ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த saree கட்டினா. இதுக்கு பிளவுஸ் கலர் பாத்தீங்கன்னா இந்த கலர் கான்ட்ராஸ்டா. அப்புறம் வந்து நான் இப்போ ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு வந்த saree இது பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப சிம்பிளான saree. இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி saree வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி வந்து என் நாத்தனார்லாம் வந்து கடைக்கு போயிருந்தாங்களா, அப்ப வந்து அவங்களுக்கு எங்களுக்குன்னு எல்லாருக்கும் சேர்த்து நாங்க அப்ப வந்து அறுபதாம் கல்யாணம் பண்றதுக்காக நாங்க ஊருக்கு போனோம். போன தடவை இந்தியா போகும்போது அப்ப வந்து எல்லாருக்குமே சேர்த்து காமனா இந்த saree எடுத்துட்டு வந்தோம். மாத்தி கட்டிக்கலாம், ஃபங்க்ஷன் முடிச்சு எல்லாரும் ஒன்னா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஆனா கட்டவே இல்லை. எல்லாரும் வந்து அந்த அலைச்சல்ல மறந்துட்டோம், அதுதான் உண்மை. அதுக்கு வந்து நான் வந்து பிளாக் கலர்ல பிளவுஸ் வந்து எடுத்தேன். இந்த மாதிரி பிளவுஸ் எடுத்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த பிளவுஸே வந்து இதுக்கு போட்டா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால நான் வந்து இதுவும் பச்சை பாஸ்ல தான் போயிட்டு பிட் எடுத்து இந்த பிளாக் கலர்ல எடுத்து நான் தைச்சுக்கிட்டேன். இது ஒரு saree, இதுவுமே கிஃப்ட் saree தான். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த saree வந்து என்னோட கல்யாணத்துக்கு விருந்துலாம் வைக்கும்போது கொடுப்பாங்கல்ல, அப்போ வந்து எங்க வீட்டுல வந்து எதுக்கோ கொடுத்தாங்க இந்த saree. இந்த saree எடுக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா இது என்னன்னா ரொம்ப ஸ்டிஃபா இருக்கு, வணக்கமாவே இல்ல. இந்த saree வந்து நான் நிறைய யூஸ் பண்ணவே இல்லை. அதனால வந்து இந்த தடவை ஊர்ல இருந்து வரும்போது இந்த saree எடுத்துட்டு வந்துட்டேன். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த ஜரி தான், கோல்டு ஜரி தான், ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு பாத்தீங்கன்னா நான் பிளவுஸ் ரெடிமேட் பிளவுஸ் வந்து வாங்கினேன். இந்த மாதிரி பிளவுஸ் வந்து நான் ஆன்லைன்ல மீஷோல ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதை காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பிளவுஸ். அதை வந்து அது கூட மேட்ச் பண்ணிக்கிட்டேன் நான். எப்பவுமே வந்து இந்த மாதிரி கோல்டு கலர்லாம் போடும்போது மெரூன் கலர்ல பிளவுஸ், அப்படி இல்லை இந்த மாதிரி கிரீன் கலர்ல பிளவுஸ் எல்லாம் போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு அந்த பிளவுஸ் எடுத்தேன்.
இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நான் வந்து இது ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் இதுக்கு நான் ப்ளவுஸ் கூட தைக்கலன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு ரேராக யூஸ் பண்ணியிருக்கேன். Saree பார்த்தீங்கன்னா என்னோட சீமந்த சாரீங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த கலர். ரொம்ப பிடிச்சி வாங்கினேன் இந்த saree தான். நிறைய saree பார்த்தேன் என்னோட சீமந்தத்துக்கு, எனக்கு எதுவுமே பிடிக்கல. பட் இந்த saree பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து அப்போ வந்து இந்த மாதிரி தைச்சேன். இது கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபேஷன் தான், பட் எனக்கு ஓகே பரவாயில்ல அப்படின்னு தோணுது. இதெல்லாம் வந்து நான் சொல்லவே இல்லை, ஒருத்தவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்களே வந்து இந்த மாதிரி டிசைன்லாம் போட்டு ஏதோ தைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து நானும் ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அவுடேட்டடா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. இது பாத்தீங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச saree. ரொம்ப சூப்பரா இருக்கும் கட்டினா, அவ்வளோ சாஃப்டா இருக்கும். எப்ப கட்டினாலுமே எனக்கு வந்து இந்த ஃபேவரட்டான saree. அப்புறம் இது பாத்தீங்கன்னா கிஃப்டா வந்த saree தான். என்னோட கோ சிஸ்டர் ஒருத்தவங்க, அவங்க வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. இதுவும் நான் கட்டவே இல்லை, அதனால ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன், கட்டணும். இது வந்து ஒரு காலத்துல நிறைய பேர் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த saree தாங்க என்னோட ஃபேவரட் saree. நான் வந்து காமிக்கிறேன். பயங்கர பயங்கர ஃபேவரட் saree ஆயிடுச்சு எனக்கு. இந்தியா போகும்போது நான் எடுத்தேன். ப்ளூ, டார்க் ப்ளூல கிரீன் பார்டர் சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் எடுத்தேன். இந்த saree எடுக்கும்போது பாத்தீங்கன்னா எங்க வீட்ல எல்லாரும் வந்து இந்த saree வேணாம், உனக்கு டார்க்கா இருக்கும், எடுக்கவே எடுக்காத அப்படின்னாங்க. ஆனா எனக்கு இந்த saree பார்த்தோன்னே என்னே தெரியல, ரொம்ப பிடிச்சி போச்சு. எடுக்கலாம், கண்டிப்பா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இதை விடவே மனசு இல்லை. இந்த saree எடுத்துக்கணும் கண்டிப்பா, இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பரவாயில்ல எனக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி எடுத்தேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சாரியும் கூட இது. இந்த சாரியை வந்து அம்மா வந்து எனக்கு எடுத்து கொடுத்தது. இது வந்து ஹவுஸ் வார்மிங்காக, வீட்டோட ஹவுஸ் வார்மிங்காக எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப எனக்கு வந்து பிடிச்ச saree இதுவும். இதுவும் பாத்தீங்கன்னா கிரீன்லேயே இருக்கு பாத்தீங்களா, கிரீன் அண்ட் ப்ளூ. இதோட முந்தாணி வந்து சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச saree இதுவும். நெக்ஸ்ட் ஒர்க்கெல்லாம் வச்சு அழகா அழகழகா பிளவுஸ், பின்னாடி ஒர்க்கு. அப்புறம் இது ஒரு சில சாரீஸ்லாம் நான் அப்படியே காமிச்சிடுறேன். புது saree மட்டும் நான் வந்து டீட்டெயிலாக காமிக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது பிளாக் saree. எனக்கு பிளாக் வந்து ரொம்ப ஃபேவரட்டு. எல்லா ட்ரெஸ்லயும் வந்து நான் பிளாக் வச்சிருப்பேன். இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா எங்க அத்தையே தைச்சாங்க, சூப்பரா தைப்பாங்க எங்க அத்தை. இதெல்லாம் வந்து அழகா பேட்டர்ன்லாம் வச்சு சூப்பரா தைச்சாங்க. இது நான் நிறைய சாரிக்கு வந்து மேட்ச் பண்ணிப்பேன். இந்த சாரிக்கும் நான் மேட்ச் பண்ணிப்பேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் பிளாக் saree. அதுக்கு அடுத்தது இந்த saree பாத்தீங்கன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு இந்த saree. இந்த சாரிலாம் இது வந்து கட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க சாஃப்டா. அதனால வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நானே என் நாத்தனார் எல்லாருமே எடுத்தோம். ஒரு தடவை தீபாவளிக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க, அப்ப எடுத்தது. நெக்ஸ்ட் இதுவும் பாத்தீங்கன்னா கிஃப்ட் saree. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுத்த saree. But நான் இன்னும் பிளவுஸே தைக்கல. கண்டிப்பா உங்ககிட்ட வந்து ஒரு நாள் கட்டி காமிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். கிஃப்டா வந்த சாரியா வச்சிடலாமா? நெக்ஸ்ட் இதுவும் கிஃப்ட் saree தான். இதெல்லாம் கிஃப்ட் saree தான். ஓகே, இது என் நாத்தனார் வந்து அவங்களோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு எனக்கு எடுத்து கொடுத்தாங்க இந்த saree. எனக்கு வந்து இந்த கலர்ல saree வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கோல்டு கலரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா இருக்கும் ப்ளூ. அதனால வந்து எனக்கு இந்த சாரியுமே ரொம்ப பிடிச்ச saree. Next இது பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான saree. இது வந்து என்னோட கல்யாணத்துக்காக நான் எடுத்தேன். சொன்னா நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. 5 இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த saree எடுத்து. ஏன்டா கதவை ஓபன் பண்ணி விடா சாரிலாம் எடுத்து. ஆனா எப்படி இருக்கு பாத்தீங்களா, செமையா இருக்குல்ல. எனக்கு இது வந்து வீராஸ்ன்னு ஒரு ஷாப் இருக்கும் சென்னையில, அங்க எடுத்த சாரீங்க. 500 ருபீஸ் இந்த saree. எனக்கு இது வந்து என்னோட மறு ஃபங்க்ஷன்ல நான் கட்டிட்டு இருந்தேன் கல்யாணத்துக்கு அப்புறம். இந்த சாரியில வந்து எனக்கு ரொம்ப நிறைய மெமரிஸ் இருக்கு. நிறைய நல்ல போட்டோஸ்லாம் எடுத்திருப்பேன் நானும் ஹரியும். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச saree. அதனால இந்தியா போகும்போது இந்த தடவை தான் நான் ஊர்ல வச்சுட்டு வந்திருந்தேன், வெயிட் இல்லைன்ட்டு. இந்த தடவை ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு வந்தேன். பிளவுஸுமே அவ்வளோ அழகா இருக்கும். கலர் பாத்தீங்கன்னா வந்து அப்படியே ஒரு மாதிரி டபுள் ஷேடடா இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து இது பாத்தீங்கன்னா வந்து என் மாமனார் வந்து வாங்கி கொடுத்த saree. வந்து தீபாவளிக்கு வந்து அப்போ பேக்கேஜ் அமிச்சாங்களா, அப்போ வந்து எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சில்வர் ஜரி, ஒரு மாதிரி silver zari, silver with blue, சூப்பரா இருக்கும் கட்டினா. இதுக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து ரெடிமேட் பிளவுஸ் வந்து வாங்கினேங்க. இந்த ரெடிமேட் பிளவுஸ் வந்து நான் மீஷோல ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அது ஒண்ணு. அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட மேரேஜ் டைம்ல என் பெரிய நாத்தனார் வந்து எனக்கு வந்து நலங்குக்காக இந்த saree கொடுத்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த முகூர்த்தம் saree மாதிரியே இருக்குமா. எங்க இதுல முகூர்த்தம் saree வந்து இப்படிதான் இருக்கும். சிம்பிளா காட்டன் saree தான் வந்து கல்யாணத்துக்கு வந்து கட்டுவாங்க, அது மாதிரியே இருக்கும். அதனால வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அது கூட இந்த கிரீன் பிளவுஸ், இது வந்து வேற ஒன்று பிளவுஸ், இதை நான் வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணியிருக்கேன். அப்படிதான் வந்து நான் கட்டுவேன்னு வச்சுக்கோங்க. எந்த சாரிக்குமே அவ்வளோ சீக்கிரத்துல நான் பிளவுஸ் தைக்க மாட்டேன். என்கிட்ட இருக்கிற சாரிலேயே வந்து ஏதாவது மிக்ஸ் மேட்ச் பண்ணுவேன். அப்புறம் இந்த saree பாத்தீங்கன்னா வந்து 19ல வந்து ஊருக்கு போயிருந்தேன், இந்தியா போயிருந்தேன். 2019ல எடுத்தோன்னு நினைக்கிறேன் இந்த saree. இந்த சாரியும் நிறைய பேர் வச்சிருப்பாங்கங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கும். எனக்கு பிளாக் வந்து ரொம்ப பிடிக்குமா, அதனால வந்து பிளாக் அண்ட் ரெட் டிஎம்கே ஆள் மாதிரி இருப்பேன் நான் இதை போட்டா. ஆனாலும் வந்து நான் போடுவேன். இதுக்கு வந்து நான் வந்து எங்க அத்தை வந்து இந்த பிளவுஸ் தைச்சாங்க. நெட்டு மாதிரி எடுத்து கொடுத்து எங்க அத்தையே சூப்பரா வந்து லைனிங் வச்சுட்டு ஃபுல்லா கைக்கு மட்டும் லைனிங் இல்லாம அப்படின்னு நான் கேட்டேன் அவங்க கிட்ட. அதனால வந்து எடுத்து தைச்சு கொடுத்தாங்க. எங்க அத்தை சூப்பரா தைப்பாங்க. இப்பதான் வந்து தைக்க மாட்றாங்க அதிகமா பிளவுஸ்லாம், அவங்களுக்கு டைம் இல்லை. இது பாத்தீங்கன்னா வந்து இதுவும் பாத்தீங்களா கிரீன் saree. இது வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் வார்மிங்க்கு எங்க வீட்டுல வந்து, அதாவது எங்க அத்தையும் மாமாவும் இந்த சாரிக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க ஒரு தடவை. இதுவும் சூப்பரா இருக்குங்க கட்டினா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டிட்டு போனா, ஒரு மேரேஜ்க்கு அதுக்கெல்லாம் கட்டிட்டு போனா ரொம்ப அழகா இருக்கும். எங்க நம்ம எங்க மேரேஜுக்கே போறது இல்லையே. அப்புறம் இந்த saree பாத்தீங்கன்னா வந்து தியாவோட காது குத்துக்காக நாங்க வந்து எடுத்தோம். நானு அத்தைலாம் வந்து எடுத்தோம். எங்க அத்தை வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர்ல எடுத்திருந்தாங்க. நான் வந்து இந்த டார்க் ப்ளூ கலர்ல எடுத்தேன், ப்ளூ வித் பிங்க். இதுக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்க இருக்கு அந்த பிளவுஸ் தெரியல, காமிக்கிறேன். அப்புறம் இந்த saree பாத்தீங்கன்னா இந்த சாரியில நிறைய மெமரிஸ் இருக்கு. saree பாத்தீங்கன்னா வந்து எங்க அண்ணனோட கல்யாணத்துக்காக கொடுத்தாங்க. அவனுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு ஒரு வயசு ஆகி அதுக்கப்புறம் தான் இந்த சாரியை நான் கட்டினேன். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தடவை தான் ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு வந்தேன். நிலாக்கு காது குத்தும் போது அந்த saree நான் வந்து கட்டிக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கலருமே நல்ல கலரு, பிங்க் வித் கிரீனு. இதுக்கு பாத்தீங்கன்னா இது என்னோட ரிசப்ஷன் பிளவுஸுங்க. ரொம்ப அந்த ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும், அந்த சாரியே ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும். நான் அதை வந்து ரிசப்ஷனுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட இந்த saree வந்து இதோட சாரியை நான் ரிசப்ஷனுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட யூஸே பண்ணல, அப்படியே வச்சிருக்கேன். இந்த ரிசப்ஷனுக்காக அந்த சாரியோட பிளவுஸ் இது. அதை வந்து நான் இதுக்கு வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணிட்டேன் கிரீன் கலரை. இதுவுமே என்னோட ஃபேவரட் saree. இதோட பிளவுஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரீனோட பிளவுஸ் தான் வந்து இது. நான் அதை அப்படியே மிக்ஸ் மேட்ச் பண்ணி அதுக்கும் யூஸ் பண்ணிப்பேன். இந்த saree வந்து நான் ஊர்ல இருந்து வரும்போது எடுத்துட்டு வந்தேன். வணக்கமாவே இல்லை, அது ஏனே தெரியல. ப்ரீப்ளீட் பண்ணோம் போல. ப்ரீப்ளீட் பண்ணாதான் வந்து இது நார்மலாகவும் நினைக்கிறேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச saree. நான் இது வந்து பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனுக்காக வாங்கினேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொண்ணு பாக்குறதுக்காக வந்தாங்களா ஹரி, அப்போ வந்து நான் ஒரு saree எடுக்கணும்னு சொல்லிட்டு பச்சையப்பா சில்க்ஸ்ல போயிட்டு இந்த saree எடுத்தா எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்த saree இது, டார்க் கிரீன். அப்புறம் இது பாத்தீங்கன்னா வந்து கிரீன். இந்த கிரீன் saree வந்து இதுவுமே ஹரிக்கு வந்து இந்த saree ரொம்ப பிடிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்காக நாங்க வாங்கின சாரியில இதுவும் இந்த சாரியும் ஒண்ணு. சிம்பிளா இருக்கிற சாரீஸ் தான் வந்து ஹரிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த saree இந்த தடவை எடுத்துட்டு வந்தேன். இதுக்கு வந்து அப்படியே அதே கலர்ல வந்து பிளவுஸ். அப்புறம் இந்த saree அம்மா வந்து தீபாவளிக்கு, இந்த தீபாவளிக்கு வந்து அம்மா அமுச்சு விட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரியும். பயங்கர கான்ட்ராஸ்டா இருக்கும். அங்க பாருங்க, இந்த பிங்க் வித் ப்ளூ அந்த மாதிரி. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து சிம்பிள் பிளவுஸ் தான். இதோட பிளவுஸ் ப்ளூ, ஓகேவா? அப்புறம் இந்த saree பாத்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 60ஆம் கல்யாணத்துக்காக எங்கள் பெரியம்மா பெரியப்பா 60ஆம் கல்யாணத்துக்கு வந்து எடுத்து கொடுத்த saree. ஒரு மாதிரி ஆரஞ்சு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்பிள் ஷேடு. இதுவுமே வந்து எனக்கு இப்போ அமுச்சு விட்டாங்க ஊர்லேருந்து பார்சல் அனுப்பும்போது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீங்க. இது பார்த்தீங்கன்னா அம்மா எடுத்து கொடுத்தாங்க. இருங்க, வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே கிஃப்ட் சாரீங்க. ஃப்ரெண்டு வந்து ஊருக்கு போயிட்டு வந்தாங்களா, அப்போ எடுத்துட்டு வந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு இந்த கலரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்ககிட்டயே வந்து சொல்லியிருக்கேன். அவங்க வந்து அழகா பிளவுஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இதை பாருங்க, முடி போட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்துக்குமே நான் வந்து ஊருக்கு போனாதாங்க பிளவுஸ் தைக்க முடியும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னைக்கு கட்டுவேன்னு தெரியல, ஆனா அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு போய் பிளவுஸ் எல்லாம் தைச்சிட்டு வரணும் இந்தியா போகும்போது. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சாரியா கடையே பரப்பி வச்சிருக்கேன் நான். அப்புறம் இந்த saree இது பாத்தீங்கன்னா தீபாவளிக்காக எங்க வீட்டுல, அதாவது அத்தை மாமா வந்து எடுத்து அமைச்சிருந்தாங்க. இதுக்கு வந்து பிளவுஸ் இல்ல, பிளவுஸ் எடுத்து அனுப்பல. இதோட இந்த சாரியோட பிளவுஸ் தான் வந்து நான் இதுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நான் ஊருக்கு போனா இதுக்கு வந்து ஒரு பிளவுஸ், இந்த பிளவுஸ்க்கு இது நல்லா செட் ஆகுதான்னு பாருங்க. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. இது பிங்க்கு, இது வந்து ரெட்டிஷ் பிங்க் மாதிரி இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. நான் ஊருக்கு போனால் வந்து இந்த கலர்ல பிளவுஸ் எடுத்து இல்லை ஆரி ஒர்க் வச்சு தைக்கலான்ட்டு இருக்கேன். இந்த saree நான் கட்டினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஹரி வந்து ரொம்ப லைக் பண்ணாங்க இந்த saree. அதனால வந்து இதுக்கு ஒரு நல்ல பிளவுஸா எடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன் நான். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சாரீங்க, இந்த சாரிக்கு இந்த பிளவுஸ் கிடையாது ஆக்சுவலி, இந்த பிளவுஸ் தான். இந்த saree பாத்தீங்கன்னா வந்து 60ஆம் கல்யாணத்துக்காக எங்க மாமனார் மாமியாருக்கு 60ஆம் கல்யாணம் நடந்ததுல அதுக்காக எங்க வீட்டுல வந்து எடுத்து கொடுத்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா 60ஆம் கல்யாணம் முடிஞ்சோடனே அத்தையும் மாமாவும் ஏதாவது ஒரு saree எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நிறைய saree வந்தது. அதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு என் நாத்தனாருக்கெல்லாம் ஒரு ஒரு saree எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து இந்த saree எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா, அதனால சொல்லிட்டு நானும் எடுத்துக்கிட்டேன். அவங்க வந்து பெரிய பார்டர் வச்சு கட்ட மாட்டாங்க எங்க அத்தை, அதனால நானும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு எடுக்கும்போது நான் எனக்காக நினைச்சு எடுக்கல, அவங்களுக்கு வந்து பிடிக்கும்னு நினைச்சு தான் எடுத்தேன். பட் பெரிய பார்டரா இருக்கு வேணான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களா, சரி ஓகே நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த சாரியுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை ஃபங்க்ஷன் போகும்போது நான் இந்த saree கட்டிட்டு போனேன். ஹரி கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணத்துக்கு போனேன். ஊர்ல இருக்கும்போது ஹரிக்கும் இந்த saree ரொம்ப பிடிச்சிச்சு. ஹரி பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நிறைய சாரீலாம் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, ஏதாவது ஒண்ணுதான் நல்லா இருக்குன்னுவாங்க. இந்த saree நல்லா இருக்குன்னுவாங்க. அதனால வந்து இந்த saree என்னோட ஃபேவரட் ஆயிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா இது இந்த saree பாத்தீங்கன்னா நிலாவோட காது குத்துக்காக எங்க வீட்டுல எடுத்து கொடுத்தாங்கங்க. நிலாக்கு காது குத்துறதுக்காக எங்க வீட்டுல எடுத்து கொடுப்பாங்கல்ல அது. இது எடுக்கும் போது பாத்தீங்கன்னா நான் ஃபிளைட் ஏறிட்டேன். என் தங்கச்சி தான் போய் எடுத்துட்டு வந்தா. அவளே வந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கா. அவ சூப்பரா செலக்ட் பண்ணுவா. அதனால பாத்தீங்கன்னா வந்து அவகிட்டே சொல்லிட்டேன், நீயே எடுத்து வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவ அழகா செலக்ட் பண்ணி, இந்த கலர் என்கிட்ட இல்ல, அதனால இந்த கலர் எடுத்திருக்கா. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ரெடிமேட் பிளவுஸ் தாங்க. இதை நான் வந்து ஃபிட் பண்ணோம் கொஞ்சம். இது வந்து நான் மீஷோல வாங்கினேன் ரெடிமேட் பிளவுஸ்.
250யோ 350யோ ஞாபகம் இல்லை. ஊர்லேருந்து வரும்போது எடுத்து வந்தேன். நான் ஃபிட் பண்ணாமல் எடுத்து வந்துட்டேன். அது ஒரு தப்பு பண்ணிட்டேன். அவ்வளோதான். ஓகேங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெட்டு ஃபுல்லாக நான் வந்து சாரியை களைச்சி போட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கணும். காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, இப்படிதான் நான் எடுத்து வச்சிருக்கேன். திருப்பி அகெயின் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போய் தூங்கணும். இன்னைக்கு டே வந்து ரொம்ப சிறப்பா முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, kanchi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோ பத்தின அப்டேட்ஸ் உடனே உடனே தெரிஞ்சுக்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல மீட் பண்றேன். பாய்.